Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு, அந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஏழு அளவியல். இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பினுடைய இடைக்கண்டத்தின் கன அளவு. ஸோ இந்த டாபிக் பற்றி இந்த இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ கூம்பினுடைய இடைக்கண்டத்தின் கன அளவு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்கலாம். கூம்பினுடைய இடைக்கண்டத்தின் கன அளவு, volume of frustum of a cone. So இதை பார்க்கறதுக்கு முன்னாடி கூம்பு என்ன, ஸோ இடைக்கண்டம் என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்குற எக்ஸ்பிளேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ இது வந்து ஏ அதாவது ஒரு கூம்பு இருக்கிறத எடுத்துக்கங்க. ஸோ கேபிட்டல் ஸ்மால் இருக்கிற சாயுரம், இதெல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். சாயுரம், இது ஹெச் ஹைட்டு, இது ஸ்மால் ஆர் பிக் ஆர். H மற்றும் கேபிட்டல் ஹெச் மற்றும் ஸ்மால் ஹெச் என்பன முறையே கூம்பு மற்றும் இடைக்கண்டத்தின் உயரம் என்ன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கண்டத்தின் உயரம், கேபிட்டல் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் உயரம். இவரின் சாய்வுயரம் முறையா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் சாயுரம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் மற்றும் இடைக்கண்டத்தின் சாயுரம் வந்து பார்த்தீங்கன்னா எல் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கோம். கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ஆகியவை இடைக்கண்டத்தின் இருபுறங்களின் ஆரங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிட்டல் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஆரம். ஸோ இது வந்து அதாவது பக்கெட் ஷேப்ல இருக்கும், அதே இடைக்கண்டங்கிறது. ஸோ அப்போ அதை ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர் இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள்னு சொல்றாங்க. இடைக்கண்டத்தின் கன அளவு என்பது இரு கூம்புகளின் கன அளவுகளின் வித்தியாசமாகும். அதாவது இந்த இடைக்கண்டத்தின் கன அளவுன்னு என்ன சொல்றாங்கன்னா இரு கூம்புகளின் வித்தியாசம். வித்தியாசம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இந்த மொத்த கூம்புல இருந்து இந்த மேல இருக்கிற கூம்பை கழிச்சிட்டிங்கன்னா இங்க கேப்ல இந்த பக்கெட் ஷேப் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடைக்கண்டத்தோடது கிடைச்சிரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கன அளவின் வித்தியாசம் தான் சொல்றாங்க. ஸோ எனவே கன அளவு V volume equal to first வந்து பார்த்தீங்கன்னா மொத்த கூம்பு, இந்த பெரிய கூம்பு, ஓகேவா. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் கன அளவுக்கு ஃபார்முலா ஆல்ரெடி பார்த்துருப்போம். கூம்பின் கன அளவுக்கு அந்த டாபிக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா கூம்பின் கன அளவு எப்படி வந்துச்சுன்னு தெரியும். ஸோ கூம்பின் கன அளவு formula one by three pi r square. R square வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிட்டல் பெரிய கூம்போடது R square into capital H. ஏன்னா ஹெச் ஹைட், கூம்போட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூம்புக்கு ஹெச் கேபிட்டல் ஹெச் மைனஸ் நான் சொன்னது என்ன, அந்த மேலே இருக்கிற கூம்பு கழிச்சுட்டு இந்த இடத்துக்கு கிடைச்சிருக்கும். ஸோ மேலே இருக்கிற கூம்பு மட்டும் செப்பரேட் எடுப்போம். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா one by three pi r square, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்மால் ஆர் இருக்கும் இந்த கொம்புக்கு, இது கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் இந்த கொம்புக்கு. ஸோ அதனால ஸ்மால் ஆர் ஸ்கொயர் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இதை கழிச்சிட்டிங்கன்னா இந்த சின்ன கொம்பு கிடைச்சிருமா. அதனால capital H minus small h.
ஸோ இப்போ இடைக்கண்டத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இது எப்படி இந்த ஃபார்மா டெரைவ் பண்ணிருக்காங்க இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணங்கள் ஏபிசி, அதாவது ஏபிசி இந்த முக்கோணமும் ஏடிஇ, ஸோ அதை ஏடிஇ இந்த முக்கோணமும் வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்தையா இருக்கு, வடிவத்தவையா இருக்கு. எனவே ஒத்த பக்கம் விகிதங்களும் சமம். ஸோ இப்போ வடிவத்தையா இருந்துச்சுன்னா அந்த ஒத்த பக்கங்களோட விகிதமும் சமமாக தான் இருக்கும். வடிவத்தைங்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணங்களை மறுபடியும் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இது வடிவத்தை, அது எப்படி ஒத்த பக்கம் சமமா இருக்கும்னு தெரியும். ஸோ இப்போ எப்படின்னா ஒத்த பக்கங்கள்னா இந்த ஏபியும் இந்த ஏடியும், அதாவது இந்த ஏபியும் இந்த ஏடி மொத்தமாக இருக்கு பார்த்தீங்கன்னா அது சமம்னு சொல்றாங்க. இப்போ ஏபிங்கிறது என்ன? இந்த ஹெச் மைனஸ் ஹெச், அதாவது இந்த இந்த கழிச்சிங்கன்னா அது கிடைக்குது. ஸோ ஹெச் மைனஸ் ஹெச் இங்கே அதே மாதிரி ஏடிங்கிறது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் இருக்கு. ஸோ டிவைட் பை ஹெச், அதான் A B A D divide by A D. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா B C divide by D E. So B C divide by D E. So பிசிங்கிறது என்ன? Small R. அதே மாதிரி டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா capital R. So divide by capital R. So அதான் ஒத்த பக்கங்கள் சமம்னு சொல்லிட்டு இந்த வடிவத்தை இந்த இடத்துல நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இதுலேருந்து வெறும் ஹெச் மட்டும் வேணும்னா அந்த ஹெச் அஞ்சரி போட்டு ஆர் பை ஆர் கீழே வரும். அப்போ என்ன ஆகும்? ஹெச் அஞ்சரி போகும்போது small h into r divide by r minus r. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஹெச் மட்டும் வேணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஹெச் காமன் எடுத்துட்டு அஞ்சு டிவைடில் கொண்டு போயிட்டு மாத்துறீங்கன்னா சிம்பிளை பண்ணீங்கன்னா capital H equal to small h r divide by r minus r. இது வந்து நீங்கள் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இது எதுக்கு முடிச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்க்கும்போது புரியும். ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்து அந்த வால்யூம் இடைக்கணத்தின் வால்யூம் கனவுக்கு வால்யூம் எப்படின்னு சொல்லி டெரைவ் பண்ணியிருப்போம். அதாவது வித்தியாசம், கனவு வித்தியாசம், அதாவது மொத்த கொம்புலேருந்து சின்ன கொம்பு கழிச்சிருப்போம். அதான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பை பை த்ரீ, அதாவது பை பை த்ரீ காமனாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பை பை த்ரீ காமனாக எடுக்கிறாங்க. So pi by three balance இங்கே என்ன இருக்கும்? ஹெச். ஓகேவா? இங்கேயும் ஹெச் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா pi by three h capital மொத்தமாக காமனாக எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஆர் ஸ்கொயர் இருக்கும். So capital R square minus இங்கே என்ன இருக்கும்? Small r square. So small r square வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இங்கே ஒன்று இருக்குன்னா இந்த ஹெச் இருக்கும், ஸ்மால் ஹெச். அப்போது என்ன மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? Plus. So minus minus plus one by three pi r square small h. So இதை இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க. அதாவது காமனாக பை பை த்ரீ ஹெச் எடுத்திருக்காங்க. அது பேலன்ஸ் இருக்கு, இங்கே கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், இங்கே ஸ்மால் ஆர் ஸ்கொயர் இருக்கும். இது இன்னொரு வேல்யூ இருக்குது, அது minus into minus plus one by three pi r square h.
ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இந்த கேபிட்டல் ஹெச் வேல்யூக்கு ஸ்மால் ஹெச் கொண்டு வராங்க. ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்சது மாதிரி ஈக்குவேஷன் ஒன்ல, அதாவது capital H equal to small h வர மாதிரி small h r divide by r minus r, அதாவது வடிவத்தை போட்டு கண்டுபிடிச்சது. ஸோ இந்த வழியை இங்கே சப்போர்ட் பண்ணிருக்காங்க கேபிட்டல் ஹெச் பதிலாக. So pi by three h capital R divide by r minus r into r square minus r square plus pi by three pi r square h. So இங்கே என்ன ஃபார்முலா இருக்குது? A square minus b square. அதுக்கு என்ன வரும்? A plus b a minus b. அப்போ என்ன பண்ணுறாங்க? ஏ மைனஸ் பி ஆல்ரெடி இங்கே ஒன்று இருக்குது, ஆர் மைனஸ் ஆர். ஸோ அதாவது கேன்சல் ஆச்சுன்னா இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும்? Pi by three h into r balance r plus r இருக்குமா? ஏ பிளஸ் பிங்கிறது. So r plus r plus pi by three r square h. So இதை சிம்பிளிஃபை பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா pi by three pi by three இந்த ஸ்மால் ஹெச் இருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு காமனா இருக்கா? ஸோ அப்போ பை பை அதாவது பை ஹெச் அதாவது pi h divide by three common எடுத்துட்டாங்க. இது பண்ணி R square plus r into r, அதாவது பார்த்தீங்கன்னா r square plus r into r, இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஆர் ஸ்கொயர் இருக்கும். ஸோ ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் கன அளவுகள். இது சிம்பிளை பண்ணும்போது இது கிடைக்கும். Therefore இடைக்கண்டத்தின் கன அளவு equal to pi h divide by three into capital R square plus capital R into small r plus small r square கன அளவுகள். இதான் வந்து பண்ணால் இடைக்கண்டத்துக்கான ஃபார்முலா. இதை இங்கே மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு எடுத்துக்காட்டு, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் ஏழு சென்டிமீட்டரில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. ஸோ நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கிற ஒரு இடைக்கண்டம் சொல்லிட்டாங்க. அவர் ரெண்டு ஆரங்களும் இருபத்தெட்டு ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது கணக்கு கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு. ஸோ நம்ம ஃபார்முலா எல்லாமே ஆல்பபெட்டிக் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இடைக்கண்டத்தின் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஹெச் ஆகும் மற்றும் அந்த இருபுற ஆரங்கள் கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ஆகவும் எடுத்துக்கொள்றோம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அவங்க கொடுத்துக்கிற ஒரு டயக்ராமாக போடும்போது ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஸோ ஹைட் வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர், இருபுற ஆரங்கள் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கம் பெருசாக இருக்கிறது எது? இதுதான். இதோட ஆரம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர், ஸ்மாலாக இருக்கிறது செவன் சென்டிமீட்டர் எடுத்திருக்காங்க. ஸோ இதோட கணக்கு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கொடுத்துக்கிறது வந்து ஆல்பபெட்டிக் எழுதும்போது ஸ்மால் ஹெச், அதாவது ஸ்மால் ஹெச் தான் ஹைட் எடுத்துக்கோம். ஸ்மால் ஹெச் ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சு centimetre, capital R equal to இருபத்தெட்டு சென்டிமீட்டர். அவங்கள ஆரம் தான் கொடுத்துருக்காங்க. So small r equal to seven centimetre. Previous slide இடைக்கண்டத்தின் formula கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா formula pi h divide by three into capital R square plus small capital R into small r plus small r square கன அளவுகள். இது எல்லா வேல்யூஸ் தெரியும், அப்படி சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணும்போது என்னன்னா ஒன் பை த்ரீ அப்படி எடுத்துக்கிறோம். பைக்கு பதிலாக twenty two divide by seven, ஹெச்சோட value forty five, r square இதோட ஆர் ஸ்கொயர் வந்து twenty eight square plus twenty eight to seven, capital R small r twenty eight to seven plus small r square seven square. So இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா one by three to twenty two by seven forty five. இதை மொத்தமாக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா தௌசண்ட் டூ நைன் வரும்.
ஸோ இதெல்லாம் மொத்தமாக சிம்பிள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா forty eight thousand five zero நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கன அலகுகள். இல்லாட்டி என்ன கொடுத்துருக்காங்க? கன சென்டிமீட்டர் இருக்கும். எனவே இடைக்கண்டத்தின் கன அளவு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கன சென் சென்டிமீட்டர். ஸோ நான் சொன்ன கன அலகுகள் கன சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். ஸோ இங்கே சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, கன சென்டிமீட்டர். ஸோ இப்போ இந்த இடைக்கண்டத்தோட கன அளவு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து. ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் கன அளவு பேஸ் பண்ண ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.